ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஊரில் அஞ்சு நாளைக்கு ஒருக்க தான் தண்ணி வரும்னு சொல்லியிருந்தேன். நான் ரெண்டு மூணு குடம் இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன்னா, துணியெல்லாம் அப்படியே குமிஞ்சு போய் கிடக்கு. தண்ணி எல்லாம் யார்கிட்டையும் வாங்கி துவைக்கவும் முடியாது. ஆற்றுக்கு போய் துவைக்கணுன்னா அந்த பயலை வச்சுட்டு போய் துவைக்கவும் முடியாது. அதனால தான் ட்ரம் வந்து எண்ணூற்றம்பது ரூபா தான் சொன்னாங்க. எப்போவுமே வந்து எண்ணூறுரூவாய்க்கு வாங்கட்டும் அப்படின்னா ஐம்பது ரூபா எல்லா கடையிலுமே வந்து கூட்டி தான் வச்சுருப்பாங்க. சரி இருக்கட்டும், நான் எழுநூற்றம்பதுனா வாங்கியிருக்கலாம். எண்ணூற்றம்பது ரூபான்னு சொல்லி எண்ணூறுரூவான்னு கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். நான் தான் ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கேன் வண்டியில். கல்யாணம் முடித்த நாள்லேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து மாமியார் மாமனார் வந்து சப்போர்ட்டு கிடையாது. அம்மா அப்பா சொல்லிடுவாங்க, கல்யாணம் முடிச்சிட்டா அவ்வளோதான், உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு. இந்த வார்த்தையெல்லாம் கேட்டதெல்லாம் உண்மைதான். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து வாடகை வீட்டில் இருந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏழாயிரத்தி ஐநூறு சம்பள சம்பளத்தில் வந்துட்டு அவங்களும் வேலைக்கு போகணும் வரணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்போ வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கேன். யாரோ ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு வந்து காசு கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து அவங்க தேவை இல்லாமலாம் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வருது, அப்படி வருது, இப்படி வருதுன்னு. யாருனாலும் நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கொடுக்குறதுக்கு நான் முட்டா பயலா கொடுக்குறதுக்கு? அவனுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, அதனால் கொடுக்குறான், அவன் வரான் போகிறான். இது மட்டும்தான் உண்மை. மற்றபடிலாம் வந்து எதுவும் கிடையாது. உண்மையாக வந்து கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு விஷயங்களும் வாழ்ந்துக்கிட்டும் வச்சுக்கிட்டும் நாங்கள் இருக்கோம். இந்த ட்ரம்மை கொண்டு போனால் தான் நாளைக்கு தான் தண்ணி வரும். கிட்டத்தட்ட தண்ணி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு. துணியே துவைக்காமல் குமிஞ்சு போய் கிடக்கு. நாளைக்கு நாளும் ட்ரம்மில் பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் துவைச்சிக்கலாம் அப்படிங்கிறனால.